Armstrong அவர்களுடைய படுகொலை, அவருடைய வழக்கு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு வழக்காக தமிழக அரசியலில் பார்க்கப்படுது. இந்த வழக்கில் நிறைய திருப்பங்கள், நிறைய விஷயங்கள் இப்போது வெளிவந்துட்டுருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று ஒரு சிசிடிவியோட ஃபுட்டேஜ், அவர் இறந்தபோது ஒரு ஃபுட்டேஜ் வெளியிட்டாங்க. அந்த ஃபுட்டேஜில் பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தது. பெருசாக ஏதோ அந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்றது மட்டும்தான் தெரிஞ்சு. ஆனால் நேற்று எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே ஒரு வீடியோ கிளிப்பை வெளியிடுறாங்க, ஒரு ஃபுட்டேஜ். அந்த ஃபுட்டேஜ் என்னன்னு பார்க்கும்போது, Armstrong அவர்கள் கட்டிகிட்டு இருந்த வீடு, அதுக்கு பக்கத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஃபுட்டேஜ் போல். அந்த ஃபுட்டேஜில் Armstrong அவர்கள் எவ்வளோ கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்றது அந்த வீடியோவில் பார்க்கும் பொழுது தெரியுது. இந்த வீடியோவை நேற்று எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு எடிட்டிங், எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது எதிர்கட்சி தலைவர்லேருந்து எல்லா எதிர்கட்சி தலைவருமே வச்ச ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சரணடைந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. ஸோ அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் அந்த வீடியோ இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இவன் தான் வந்து அவன், அவன் தான் இவன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து குறிப்பிட்டு வட்டமிட்டு அந்த வீடியோவில் காமிச்சிருக்காங்க. Armstrong அவர்களுடைய கொலை இப்படி தான் நடந்தது அப்படின்றத தாண்டி, இவன் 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 தான், இந்த இடத்துல இதை பண்ணவன் இவன் தான் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கும் வகையில் அந்த ஃபுட்டேஜ் வந்து வெளியிட்ட மாதிரி தெரியுது. அந்த கொலை இப்படி தான் நடந்தது அப்படின்றதுக்காக இந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்ததா, இல்லை இந்த கொலையை பண்ணவங்க இவங்கவங்க தான் அப்படின்றத மக்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த ஒரு ஃபுட்டேஜை வெளியே விட்டாங்களா அப்படின்றது தெரியலிங்க. ஸோ இதில் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, அதே நேரத்தில் 11 பேர் சரணடைகிறாங்க. அதில் சிலரை கைதும் செஞ்சுருக்காங்க. அந்த சரணடைஞ்சவங்களில் மிக முக்கியமான ஒரு நபர் திருவேங்கடம், ஒரு ரவுடி. இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக பார்க்கப்படுற ஒரு ரவுடின்னு வச்சுக்கோமே. 2014 குன்றத்தூர் கொலை வழக்கு, அதன் பிறகு வந்து 2015 தென்னரசு BSP, அது அந்த கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த தென்னரசு அவருடைய கொலை வழக்கு. இந்த ரெண்டு கொலை வழக்குலையும் மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக இருந்தவர் திருவேங்கடம் அப்படின்ற ஒரு ரவுடி. அந்த ரவுடி வந்து நேற்று போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். அந்த ஒரு என்கவுண்டர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துது. ஏன் திடீர்னு வந்து சரணடைஞ்சவங்களை என்கவுண்டர் பண்ணணும்? சரணடைஞ்சவங்க எப்படி வந்து போலீஸ்லேருந்து தப்பிக்கணும்னு நினைப்பாங்க? ஸோ யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த குற்றவாளியை என்கவுண்டர் செய்யப்பட்டது செஞ்சாங்க. இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க யார் யாரும் தெரிஞ்சுக்காம எப்படி வந்து என்கவுண்டர் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு கேள்விகள் இந்த என்கவுண்டரின் மீது அண்ணாமலை ஆகட்டும், இபிஎஸ் ஆகட்டும் எல்லாருமே வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கொலை எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாத்துக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரியுது, கூலிப்படையை ஏவி கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த 11 பேர்த்தையும் வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சிருக்காங்க. போலீஸ் கஸ்டடியில் எடுத்து தனிப்படை போலீஸ் வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அந்த விசாரணையில் திருவேங்கடத்தையும் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்பொழுது இந்த கொலைக்கு பின்னாடி என்னென்னலாம் யார் யார் ஸ்கெட்சு போட்டது, யார் யார் வந்து என்னென்ன பார்ட் பார்ட்டாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணு. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, அதாவது இந்த கொலையை எப்படி செய்யணும் அப்படின்றத முதற்கொண்டு திட்டமிட்டு, அவரை எப்படி கொல்லணும் அப்படின்றத முதற்கொண்டு திட்டமிட்டு செஞ்சதாக ஒரு தகவல் வெளியே வருது. இவரை அதில் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப பதபதைப்பாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம வெட்டுறோம் அப்படின்னா, ஒருத்தனை தாக்குறோம் அப்படின்னா அவன் வந்து நம்மளை எதிர்த்தாக்குதல் பண்ணக்கூடாது, நம்மளை திருப்பி அடிக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும், முதல்ல கை கால் இதை டார்கெட் பண்ணி அந்த இடத்த வெட்டணும். ஸோ நம்ம கையோ காலையோ வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்மளால் வந்து அவங்கள திருப்பி ஒரு கத்தியும் பிடிக்க முடியாது, அவங்கள அடிக்க முடியாது, திருப்பி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது நம்மளால். ஸோ இந்த பிளானை தான் வந்து அவருடைய கொலையில் பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல அந்த படத்தை பார்க்கும் பொழுதே வந்து Armstrong அவர்களுடைய அந்த ஸ்ட்ரெச்சரில் இருக்கும்போது ஒரு படம் இருந்தது. அந்த படத்தை பார்க்கும்போது கையில் அவ்வளோ வெட்டு, கை வந்து அந்த கை சதை நரம்பு எல்லாம் வெளியே தெரிகிற அளவுக்கு, அந்த எலும்புல வெளியே தெரிகிற அளவுக்கு வந்து வெட்டப்பட்டிருந்தார். இது எல்லாமே வந்து பிளான். ஸோ இப்படி வெட்டினா அவரால் எதுவுமே பண்ண முடியாது, சீக்கிரம் உயிர் போகும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது கூடவே வந்து இந்த கொலைக்கு யார் யாரெல்லாம் வந்து உடந்தையாக இருந்தாங்க அப்படின்றவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க. திமுகவினுடைய கிளை செயலாளர், திருவள்ளூரா ஏதோ ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தினுடைய கிளை செயலாளரை முதற்கொண்டு கைது பண்ணியிருக்காங்க. இவங்க தான் வந்து பைக் ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர்த்த விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக பார்க்கப்படுறது அருள் வழக்கறிஞர் அப்படின்ட்டு. ஸோ அவன் தான் வந்து இது முழுக்க முழுக்க ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததாகவும் கூறப்படுது. திமுகவை சார்ந்த ஒரு நபர் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த திருவேங்கடம் அப்படின்றவனை நேற்று அதிகாலை 5 மணிக்கு எங்கெங்கெல்லாம் அந்த நீ பொருள், அதாவது அவங்களுடைய ஆயுதத்தை எங்கெங்கெல்லாம் மறைச்சு வச்சிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சம்பவ இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க போலீஸ். அப்படி கூட்டிகிட்டு போகும் பொழுது அங்கே வந்து கையெறி குண்டு, நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து கள்ள துப்பாக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில ஆயுதங்களும் அவன் வச்சிருந்தான். அப்படி இருக்கும் பொழுது அதை எடுத்து போலீஸை தாக்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி தாக்கும்போது திருப்பி தற்காப்புக்காக போலீஸ் அவனை சுட்டதாகவும் கூறப்படுது. ஸோ இது மாதிரி தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சம்பவங்களும் வெளியே வருதுங்க. ஸோ அதன் பிறகு தான் வந்து இந்த வீடியோ வந்து வெளியே வருது, இந்த ஒரு ஃபுட்டேஜும் வெளியே வருது. ஸோ இந்த ஒரு என்கவுண்டரையுமே வந்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்புது. ஏன் இவ்வளோ சீக்கிரம் பண்ணணும், ஏன் சரணடைந்தவங்களை இது மாதிரி என்கவுண்டர் பண்ணணும், இது யாரை காப்பாற்றுறதுக்காக, இந்த கொலைக்கு பின்னாடி இருந்தவங்க யார், அதாவது கூலிப்படைக்கு மட்டுமே வந்து 10 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, எவ்வளோ பணம் செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு மாதிரி பல்வேறு விதமான சந்தேகத்திற்கு உட்பட்ட கேள்விகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் இது மாதிரியான ஒரு சம்பவத்தில் போலீஸ் ஈடுபடணும், இது யாருக்காக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இபிஎஸ் அவர்களும் சரி எல்லா எதிர்க்கட்சி தலைவருமே ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ உண்மையான குற்றவாளிகள் இவங்க தானா, உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவாங்களா, ஸோ அவர்களுக்கு நியாயமான ஒரு சட்டத்தின் முன்பு ஒரு தண்டனை கிடைக்குமா அப்படின்றது ஆம்ஸ்ட்ராங்களுடைய வழக்கில் எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த திமுக அரசாங்கத்தில் அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்றது ரொம்பவே சந்தேகமான ஒரு விஷயமாக தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா திருவேங்கடத்தினுடைய இந்த என்கவுண்டர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியும் மேற்கொண்டு எழுப்பியிருக்கு அப்படின்றது தான் ஒரு சம்பவமாகவும் இருக்குங்க. ஓகே, தோழ முடிச்சுக்கிற போக்கிட்டு கிளம்புறது நான் சதீஷ்பா.